கேட்டான் ஒரு கேள்வி. எங்கே? தேவலோகத்திலே தெய்வேந்திரன் சபையிலே கேட்க வச்சிட்டா என்ன மம்மதியடா அஷ்டமா சித்த அனைத்தும் தந்த காரணத்தினால் உன்னை இவ்வாறு பேச சொல்கிறதா? குருட்டு கிழக்கு. தெய்வேந்திர சபையானது 12 ஆண்டுகளுக்கு ஒருவருடைய வணக்கம். அவர் தெய்வத்து உட்பட 33 கோடி தேவர்கள், 42 அரிசிகள், கின்னரர், தும்புருட, கந்தர்வ, சித்தர், சக்தியாகிய ரூபநாகர் அனைவர் சூழ்ந்திருக்கும் நேரத்திலே என்ன கேட்டான் தெய்வேந்திரன்? தாய்மைக்கும் லோடு கடற்சோல் போய் வாக்குவரைக்குள் தீமைக்கும் இடவுட வேவு சிலுவக்கும் வாய்மைக்கும் நல்லூர் மலனுக்கும் ஒற்ற தூய்மைக்கும் மெக்கார் யார்? கடல் சூழ்ந்த பரந்த பூமியிலே மண்ணுயிரெல்லாம் தன்னூராய் காப்பவனும் அந்நியர் மாதிரி அருங்கலம் நடாதவன் பொய்யின்றி பொய்யரைப்பவன் ஒருவன் உண்டாயிடக் கேட்டான். என்ன தெரிவித்தான் பட்டமுகன்? இருக்கின்றான் என சீடன் பாருக்கொருவன் பராதர சொரூபன் போருக்கொருவன் புகழுக்கும் பொருளுக்கும் யாருக்கும் மிக்கான அரிச்சந்திரன் என்றான். யாரவன்? அரிச்சந்திரனா? அவன் பொய்யன், புழுகன். பொய்யை மெய்யென்பான், மெய்யை பொய்யென்பான். ஓர் நாளைக்கு ஓர் ஆயிரம் என்று சொல்லக்கூடியவனே. இருவருக்கும் தேவலோகத்திலே தெய்வேந்திரன் சபையிலே வாக்குவாதம் ஏற்பட்டு அந்த ஹரிச்சந்திரனை பொய்யனாக்கி காட்டீர் என்று சென்றடையோத்தி நகர்.
ஹரிச்சந்திரன் சத்தியவேந்தனா மாநிலராய் பிரதம சக்திவான் மண்டல முன்மாதி மைந்தராய் அவதரித்தேன். எத்தனை வஜத்த நிகழினால் முடிவனானே வெண்டல் மறு சக்திவேந்தனை பொய்யனாக்கு கொண்டதோடு எண்ணத்தோடு கொற்றவன் சபை சென்று கண்டேன் ஹரிச்சந்திரனை. தந்திரமாக வாக்கினால் கடனுக்குள்ளாக்கினேன். கடனை வாங்குவதற்காக அழைத்தேன் சுக்கராச்சாரியாரை. நட்சத்திர தரக நிபடத்துடன் சரிமான நதிக்கரையில் இருக்கும் ஹரிச்சந்திரத்தில் பொன்னாவது அல்லது ஒரு பொய்யாவது வாங்கி வாங்கி என்று அனுப்பி என்ன செய்தான் தரகன்? ஹரிச்சந்திரனை கோட்டிற்க வைத்தார். அண்ணாந்தால் பூட்டினார், நெஞ்சிலே கல் வைத்தார், கரத்திலே கிட்டிய மாட்டி ரத்தம் சொட்ட சொட்ட செய்தான். இருந்தும் பயனில்லை. அறிந்தேன் யான் 48 நாள் தவணை முடிவதை என் கடனுக்கு வழியில்லாது தனது பெண்டு விழித்து சென்றான் வீதி வீதியாக. வகித்தார். யாரை உத்தமன் என்று சொல்கின்றாயோ, யாரை சத்தியவன் என்று சொன்னாயோ, அண்ணவனை பெண்டுகளை பார்த்தாயா? நடுத்தரவில் பாட்டில் விஸ்வாமித்திரன். ஆ, பெண்டுகளை பற்றி என் கடன் தீர்த்தான். தரகரின் கடனுக்காக தன்னைத்தானே விளையூர் வந்தான் ஹரிச்சந்திரன். அதையும் அறிந்தேன் யார்? யமதர்மா. நமோ நமகே, நமோ நமகே, நமோ நமகே. வருக வருக யமதர்மனே, வருக வருக வருக. வா. வெளியூரி ஒரு ஹரிச்சந்திரனை விலைக்கு வாங்கி நீ அண்ணன் ஈமம் காக்கும் மனுஷன். ஈமத்தில் நாய்களும் நரிகளும் பேய்களும் துண்டத்தில் பாட்டி இருக்கிறேன். ஏன் சத்தியம் என்ற ஒரே எண்ணம், அவன் மனதை விட்டு அகற்ற வேண்டும் என்ற ஒரே லட்சியம். சந்திரா, நீ தன்னை மறந்து ஒரு பொருள் சொல்லும் வரை எத்தனை கொடுமையில் இருக்கின்றதோ அத்தனை செய்து கொண்டே இருப்பேனடா. ஆஹா, அதோ அதோ அசலாத்து பிள்ளையுடன் தேவதாசன் மேல வந்த வருகின்றான். சமைத்தது கொய்து வர அவன் வரக்கூடாது. அவன் அங்கே இறக்க வேண்டும். தாயும் சேயும் பிரிக்க வேண்டும். சேயனுக்கு தாய் வருந்த வேண்டும். நாகேந்திரா, நாகமாக உருவெடுத்துவா. ஓடிவாரும் ஐயா, ஓடிவாரும். அழகான காட்சி, அற்புதமான உருவம். உடனே மேல வந்தன் செல் வரும் தேவதாசன் தீண்டிவிடு. என்ன நடக்கும் பார்க்கிறேன். செல் நாகேந்திரா செல். வருகின்ற.